ஹரி ஓம் சின்னம்மா. ஜோதிடத்தை பற்றி நாம் எளிதான வார்த்தைகளில் சொ பேசலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஜோதிடர் என்பதால் எனக்கு உங்களிடமிருந்து தெளிவான விளக்கங்கள் சின்ன வார்த்தைகளில், எளிதான வார்த்தைகளில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் இந்த சின்னம்மா கண்ணம்மா ப்ரோக்ராமில் நாம் முதலில் ஜோதிடத்தை பற்றி எளிய வார்த்தைகளில் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். எனக்கு தெரிய வையுங்கள்.
ஹரி ஓம் கண்ணம்மா, நீ கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு நான் பதில் சொல்கிறேன். பிரபஞ்சத்தின் அண்டவெளியில் சூரிய தேவனின் ரதத்திற்கு ஒரே ஒரு சக்கரம்தான். பன்னெண்டு மாதங்களும் சித்திரை முதல் பங்குனி வரை அந்த சக்கரத்தின் ஆரங்கள் பனிரெண்டு மாதமாகும். ரதம் ஏழு ஏழு குதிரைகளால் இழுத்து செல்லப்படுகிறது. அவை ஏழு நாட்களாகும். சூரிய தேவனின் ரதத்திற்கு அருணதேவன் சாரதியாகிறார். ரிஷிகள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், நாகர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், தேவர்கள், காயத்ரி சொல்பவர்கள், நல்லொழுக்க மனிதர்கள் யாவரும் நம்பி சூரியனை துதிக்கின்றனர். மேலும் கண் ஒளி வேண்டி கண்கண்ட தெய்வமாக இவரை எல்லோரும் துதிக்கிறார்கள். சூரியன் காலச்சக்கரத்தின் பனிரெண்டு மாதங்களை கடந்து ராசி மண்டலம் எனப்படும் முன்னூற்றறுபது டிகிரி பாகைகளை கொண்ட விண்வெளி பாதையை ராசியை தொடர்பு கொள்கிறார். இந்த பனிரெண்டு மாதங்கள் ஒரு வருடமாகும். பூமி சூரியனை மேல்வட்ட பாதையை சுற்றி வருவது உத்தராயணம் புண்ணிய காலம் என்று என்றும், அதாவது தை முதல் ஆனி வரை குறிப்பிடுகிறார்கள். ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது சூரியனை பூமி கீழ்வட்ட பாதையை சுற்றி வரும் காலம். சூரியன் கண்களுக்கு அதிபதி, நீதி நேர்மை போன்றவற்றிற்கு அதிபதியாகிறார். அப்பா பிதிர்காரகன், சகல ஜீவராசிகளுக்கும் உயிர் ஜீவனை கொடுப்பவர். ஒரு குழந்தை பிறக்கும் நேரம் சூரியனை வைத்தே உயிர் ஜீவ லக்னம் கணிக்கப்படுகிறது. இது இந்த லக்னம் பெரும்பாலும் உருவ அமைப்பு ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் என கணக்கிட உதவுகிறது. அடுத்து சந்திர கிரகமானது சூரியனுக்கு மேல் உள்ளது. சந்திரன் அதி வேகமாக பயணம் செய்யக்கூடியவர். சந்திரன் சூரியன் ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் முப்பது டிகிரிகளை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொண்டால் முப்பது டிகிரிகளை கடக்க இரண்டே கால் நாட்கள் மட்டுமே எடுத்துக்கொள்கிறார். அமிர்தம் போன்ற குளிர்ச்சியான ஒளிக்கு சந்திரனே ஆதாரமாகும். தானியங்களின் வளர்ச்சிக்கும் கவிதை, ஞாபக சக்தி, தாயார், மனம், நண்பர்கள், பால், இன்னும் ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். சந்திரன் பன்னிரண்டு ராசிகளில் மேஷ, ரிஷப, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளில் உலவும் போது பிறக்கும் குழந்தைக்கு அந்த ராசியே குழந்தையின் ராசியாகிறது. இதில் உடைபட்ட நட்சத்திரங்கள் உள்ளன. அதனால் எந்த நட்சத்திரம் எப்போது முடிகிறது, எப்போது அடுத்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது என்பதை பஞ்சாங்கத்திலும் கேலண்டரிலும் பார்க்கலாம். ஊர் ஊருக்கு இந்த ராசியின் அளவு மாறுபடும். அசுதி பரணி உடையா உடைபடாத முழு நட்சத்திரம். கார்த்திகை கால் பாகம் என்பது ஒரு நட்சத்திரத்தை நாலு பாகமாக பிரிக்கிறார்கள். அதில் கிருத்திகை ஒன்றாம் பாதம் மட்டுமே மேசராசியில் இருக்கிறது. மற்ற மூன்று பாதங்களும் அடுத்துள்ள ரிஷபத்தில் இருக்கும். இவ்வாறு ரெண்டே கால் நட்சத்திரங்கள் அடங்கியது ஒரு ராசியாகும். இவற்றை வைத்து நாம் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்னம் என புரிந்து கொள்ளலாம். ராசியை வைத்தும் நட்சத்திரத்தை வைத்தும் உருவம், குணம் எல்லாம் ஓரளவு அறிந்து கொள்ளலாம். இவற்றையெல்லாம் நம் முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எழுதி வைத்தவர்கள். நாம் எல்லோரும் அதன்படி நடப்பதால் நாம் அதை நம்புகிறோம். வாழ்க வளமுடன்.
ஹரியோம் சின்னம்மா, உங்கள் விளக்கம் மிக அருமையாக இருந்தது. பனிரெண்டு ராசிகளை பற்றி சொன்னீர்கள், இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி சொன்னீர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் அதிபதி என்று சொல்கிறார்களே, யாரெல்லாம் அந்த அதிபதி? ஒரு ஒரு ராசியிலும் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன? ரெண்டே கால் நட்சத்திரங்கள் ஒரு ராசியில் இருக்கின்றன என்று சொன்னீர்கள். எந்தெந்த நட்சத்திரங்கள் இந்த பனிரெண்டு ராசியிலும் இருக்கிறது என்பதை தயவு செய்து சொல்லுங்கள்.
ஹரி ஓம். ஹரி ஓம். அன்பு கண்ணம்மா, நீ கேட்ட கேள்விகள் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். முதலில் நட்சத்திரங்கள் இருவே இருபத்தி ஏழு என்று தெரிந்து கொண்டோம். ஏன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை முனிவர்கள் அறிஞர்களும் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், அவை மட்டுமே இந்த உலகில் வாழும் ஜீவராசிகளை நல்லதோ கெட்டதோ பாதிக்கிறது. அண்டம் முழுக்க இரவில் நாம் காணும் நட்சத்திரங்க மண்டலம் எனப்படும் இடத்தில் நட்சத்திரங்கள் நகர்வதும் இல்லை, நம் பூமியில் அதன் ஆளுமையை கொடுத்தும் வருகின்றன. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனியே கிடையாது, சில குழுக்களாக இருக்கும். அவை முழுக்க ஒரே நட்சத்திரமாக அந்த கூட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக சதயம் என்பது தனி நட்சத்திரம் அல்ல, நூறு நட்சத்திர கூட்டமாக உள்ளதால் சதம் என்றால் நூறு, அதனால் சதயம் என்றாயிற்று. எடுத்துக்காட்டாக ராஜராஜ சோழ மன்னன் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருக்கு கீழ் எத்தனை மக்களை எத்தனை நாடுகளை ஆட்சி செய்தார் அல்லவா? அதுபோல கிராம அதிகாரி, தலைவன், பெரிய உத்தியோகம், அவருக்கு கீழே உத்தியோகம் பார்ப்பவர்கள் பலர் என்று உயர்ந்து காணப்படுவார்கள். சரி, இப்போது அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று நட்சத்திரங்கள் இருபத்தேழு இந்த வரிசையில் உள்ளன. இவை ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரங்களாக பிரிந்து பன்னெண்டு ராசிகளில் இருக்கின்றன. அவை மேச ராசியில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை கால், அதாவது முதல் பாதம். அடுத்து ரிஷப ராசியில் கார்த்திகை மூணு பாதங்களும், ரோஹிணிக்கு முழு நட்சத்திரங்கள் முழு நட்சத்திரம் நாலு பாதங்கள், மிருகசீர்ஷம் ரெண்டு பாதங்களும் ரெண்டே கால் நட்சத்திரம் வருகிறதா? இதுபோல ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்களாக பிரித்திருக்கிறார்கள். அது போ இதுபோல மிதுனத்தில் மிருகசீரிஷத்தில் ரெண்டு பாதம், அதாவது மூணு நாலாவது பாதம், திருவாதிரை முழுதாக நாலு பாதம், புனர்பூசம் முக்கால், அதாவது ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும், கடகத்தில் கடைசி புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் முழுதாக ஆயில்யம் முழு முழுதாக நாலு பாதமும், சிம்ம ராசியில் மகம் முழுதாக, பூரம் முழுதாக, உத்திரம் முதல் பாதமும் ஆக ஒரு க ஒரு ராசியில் ஒன்பது பாதங்கள் என்று இருக்கின்றன. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ஹஸ்தம் முழுதாக இருக்கிறது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் துலா ராசியில், சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி முழு பாதம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் முழுதாக, கேட்டை முழுதாக, தனுசில் மூலம் முழுதாக, பூராடம் முழுதாக, உத்திராடம் முதல் முதல் பாதம் மட்டும், மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் முழுதாக நட்சத்திரம் நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், கும்பராசியில் அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் முழுதாக பூராட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், மீன ராசியில் பூராட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதங்களையும் ரேவதி நாலு பாதங்களாக இருக்கின்றன. மேஷ மேசராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாய்க்கு சொந்த வீடுகள். ரிஷபமும் துலா ராசியும் சுக்கிரனின் சொந்த வீடுகள். அடுத்து மிதுன ராசியும் கன்னி ராசியும் புதனின் சொந்த வீடுகள். கடகம் சந்திரனின் வீடு. சிம்ம ராசி சூரியனின் வீடு. தனுசும் மீனமும் குருவின் சொந்த வீடுகள். மகரமும் கும்பராசியும் சனியின் வீடுகள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ஒரு வீடுதான். மற்றவர்களுக்கு ரெண்டு வீடுகள். சனிக்கு மட்டும் பக்கத்து பக்கத்து மகரம் கும்பம் வீடுகள் சொந்தம். இனி மற்றவைகளை பின்னால் பார்ப்போம்.